ஹலோ ஃப்ரெண்ட், வணக்கம். Butterfly Wire Koodai சேனல்லேருந்து நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு கட்டப்பை போடுறது எப்படி அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதோட அளவு அதெல்லாம் நான் சொல்கிறேன். நான் ஏற்கனவே அடி போட்டு இவ்வளோ தூரம் வளர்த்துட்டு வந்துட்டேன். இந்த மேஜையில் வச்சு நம்மளுக்கு அந்த உயரமான நீளம், ரொம்ப அதிகமான நீளம் வச்சு அடி போடுறதே எடுக்க முடியலை எனக்கு. அதனால் நான் அடி போட்டுட்டு வந்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஒரே மாதிரி அடி போட்டிருக்கேன் பாருங்கள். 17 அகலம் வந்து 17 வச்சுருக்கிறேன். 17 வச்சு இவ்வளோ அகலம் வந்திருக்குது. இதுக்கு வந்து நம்ம அளவு எந்த மாதிரி எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் ரெண்டு சைஸில் எடுக்கணும். ரெண்டு விதமாக அளவு எடுக்கணும். ஒரு அளவு வந்து 11.5 அடியில் 28 கட் ஒயர் கட் பண்ணேன். 11.5 அடி, 11.5 அடியில் 28 ஒயர் கட் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் 9.5 அடியில் 13 ஒயர் கட் பண்ணியிருக்கேன். மொத்தம் 41 துண்டு வரும். 41 துண்டில் அந்த 11.5 அடி கட் பண்ணினதில் 14 ஃபஸ்ட்டு தொடங்கணும். 14 ஒயரை முதல்ல போடணும். 11.5 அடி ஒயரில் 14 துண்டு போட்டுட்டு அப்புறம் 9 அடியில் அந்த 13 பீஸையும் போட்டணும். 13 துண்டும் போட்டணும். போட்டுட்டு அதுக்கு பிறகு அந்த 11.5 அடி ஒயரை வந்து திருப்பி இருக்கிற 14 ஒயரையும் போடணும். ஆக நமக்கு வந்து 31 துண்டு கட் பண்ணினதை போட்டிருக்கிறோம். இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால், அடி வந்து 17 அகலம் போட்டிருக்கோம் இல்லையா, 17 போட்ட பிறகு இந்த 17 முடிச்சுக்கும் ஒரு துண்டு ஒயர் கட் பண்ணி அதை நம்ம முடிச்சு போடணும். 17 முடிச்சு போட்டு அதை இந்த பக்கமும் அந்த பக்கமும் உள்ளே சொருகி விட்டுறணும். அதே மாதிரி ரெண்டு பக்கமும் இது வந்து இந்த 17 துண்டு போட்ட ஒயர் இது மாதிரி போட்டு அதை உள்ளுக்குள்ளே சொருகி விட்டுறோம். சொருகி விட்டுட்டு நம்ம அடி போட்டு அந்த மூளை திருப்பும் போது நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும். அந்த இடத்துல கொஞ்சம் லைட்டாக தான் வித்தியாசம் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். இது மாதிரி போட்டு நம்ம அந்த முக்கு திருப்பி கொண்டுட்டு வருவோம். டர்னிங் திருப்புறது இந்த மாதிரி திருப்பி கொண்டு வரணும். அப்படி இல்லைன்னா நம்ம 4 பக்கமும் ஒரு ஒரு ஒயர் கட் பண்ணி சொருகணும். இந்த நீளம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம ஒரு ஒயர் கட் பண்ணி சொருகணும். இந்த பக்கம்லாம் எனக்கு அந்த மாதிரி சொருகி போட வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இது மாதிரி நம்ம போட்டு இந்த ஒயர் கூட போடலாம். சிவன் கண் கூட எந்த மாதிரி கூட போட்டாலும் இதே மாதிரி அடி போடலாம். போட்டு நீங்கள் ஒயர் போட்டு முக்கு திருப்பி கொண்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரியே வரும். ரொம்ப வித்தியாசமும் தெரியாது, இந்த அளவுக்கு தான் தெரியும். இது மாதிரி நீங்கள் போடலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். அது மாதிரி நீங்கள் பார்த்து போடலாம். இப்போ நம்ம மேலே வளர்க்குறது வந்து உயரம் வந்து 30 வரணும். 30க்கு அப்புறம் தான் கைப்பிடி போடுறதுக்கு நம்ம வளர்க்கணும். அது 30ஓட அந்த நடு சென்டரில் உள்ளதை முடிச்சிருக்கணும். அது மாதிரி முடித்து நான் அது எப்படி போடணுன்றதை அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோவில் இது வரைக்கும், அதாவது இப்போ 10 11 வளர்த்துருக்கேன். இன்னும் 30ங்கும்போது எப்படியும் 29 வளர்க்கணும். வளர்த்தா தான் கூட ஓரளவு நல்லா வளர்ந்து வரும். அப்படி இருந்தால் தான் நல்லாவும் இருக்கும். அதை போட்டுட்டு நான் உங்களுக்கு அதுக்கு மேலே வளர்க்குறது எப்படி அப்படின்ற மாதிரி நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. ஏன்னா ஒன்று இதில் வச்சு இவ்வளோ உயரமான ஒயரை போட்டு இழுக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால தான் நான் போட்டுட்டு வந்து உங்களுக்கு காட்டிகிட்ருக்கிறேன். இந்த கலர் வந்து எதுக்காக எடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து மூங்கில் மாதிரி கலர் இருக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்காக என்ன பண்ணினேன்னா, இந்த கோல்டு கலர் மாதிரி இந்த ப்ரௌன் கலரை ரெண்டு இதுவாக எடுத்திருக்கேன். ஒன்று டார்க் கலராகவும் ஒன்று லைட் கலராகவும் எடுத்து ரெண்டையும் சேர்த்து போட்டுக்கிட்டு இருக்கிறேன். இது பார்க்குறதுக்கு மூங்கில் மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி இப்படி போடுறேன் நான். கேட்டவங்க அப்படி கேட்டாங்க, எனக்கு மூங்கில் கலர் மாதிரி போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டதுனால நம்ம இதை போடுறோம். பாருங்கள், மூங்கில் கலர் மாதிரி இருக்குதான்னு சொல்லுங்கள். இதே மாதிரி போடணும்னு விரும்புகிறவங்க இந்த மாதிரி அளவு எடுத்து வச்சுக்கிட்டு, திரும்பவும் சொல்கிறேன், அளவு வந்து 11.5 அடியில் வந்து 28 ஒயர் கட் பண்ணணும். இங்கே 14, இங்கே 14 போடணும். நடுவில் வந்து 9.5 அடி எடுத்து அதை வந்து 13 பீஸையும் நடுவில் போடணும். இந்த மாதிரி போட்டு இந்த கூடையை வளர்த்துட்டு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப பெரிய கூடையாகவும் இருக்குது. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.